வட கோவை சிந்தாமணி நுகர்வோர் கூட்டுறவு பண்டகசாலையை தமிழக கூட்டுறவு கூடுதல் தலைமை செயலர் ராதாகிருஷ்ணன் ஆய்வு செய்தார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார்.
இத்தனை நேரம் படம் படமாகவே இல்லையே.
இதுதான் படம்.
கலர்ஃபுல்லாக இருக்குதா?
என்ன எனக்கு
ரம்புட்டான்.
மார்க்கெட் ரேட்டுக்கும் இதுலேயும் அவ்வளோ வித்தியாசம் கிடையாது.
எப்படி மேலே தூக்குறேன்?
அதை நீங்கள் ஹைலைட்
மாட்டக்கூடாது. என்ன
23 ரூபாய் வந்துதான். இப்போ நடுவில் ஒரு 10-20 நாள் முன்னாடி ரொம்ப ஹை ரேட் 80 ரூபாயா இருந்தது. அப்போ நீங்கள் 65 ரூபாய்க்கு. இப்போ அதை கொஞ்சம் வெளியில் போர்டு வெளி மார்க்கெட்லேருந்து இங்கே தற்பொழுது வந்து இப்போ கொடுக்கக்கூடிய சப்ளையை சீர் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கணும்னா சிலதெல்லாம் கொள்கை ரீதியான முடிவு. அது டெஃபினட்டாக முதலமைச்சர் கவனத்துக்கு எடுத்து சொல்லப்பட்டு அதற்கான முடிவு.
சார், எவ்வளோ கோடி கொடுக்குறீங்க சார் கடன் கூட்டுறவு சங்கம்?
கூட்டுறவு சங்கங்கள் வந்து இந்த ஆண்டு 24,000 கோடி கடன் வழங்கப்பட்டுள்ளது. அது குறிப்பாக 23 லட்சம் நபர்களுக்கு நம்ம கொடுத்துருக்கோம். கடந்த ஆண்டு நம்ம வந்து இந்த ஆண்டுக்கான இலக்கு 1 லட்சம் கோடி கடன். அதில் குறிப்பாக விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய கடனோட இலக்கு வந்து 16,500 கோடி. அது வந்து இந்த ஆண்டுக்கான.